தாவென உனை வேண்டி துவக்குகிறேன். தனைத்தேறும் காயம் சுழலும் என் நாவினை தான் தொலைந்தால் தினைப்போதும் இங்கிருக்காது கண்டாய் சிரம் தாழ்பணிந்து நினைப்போரை மேவி நினையாரை நீங்கி நிரம்பி நின்றாய். உன்னைப் போல் ஒருவன் உண்டோ என் இறைவா எனக்கு உற்றவனே. உற்றாரும் இல்லை உறவாரும் இல்லை இங்கு உன்னையன்றி மற்றாரும் என்னை வளர்ப்பதுண்டோ மறை தன்னை மிக. கற்றாலும் பாவம் கசந்தாலும் கேடு உன்னை காண்பதற்கு வித்தார வாழ்வை தருவாய் எமக்கென்றும் என் மேலவனே என்று தக்கலையில் வாழும் ஞானமா மேதை பீர் முகமது அப்பா அவர்கள் பாடலை நான் நினைவு கூர்ந்து பாடியதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒருங்கிணைத்து தலைமையேற்றி நடத்தி கொண்டிருக்கின்ற முனைவர் தா. கா. யாஸ்மின் சுதா அவர்களே, இங்கே வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற முனைவர் கா. ஜோதி முருகன் அவர்களே, எனக்கு முன்னால் மிக அழகான உரையை, அற்புதமான உரையை தந்திருக்கக்கூடிய உத்தமபாளையம் கருத்தராவுத்தர் கல்லூரியினுடைய மேனாள் தமிழ்துறை தலைவரும் பேராசிரியருமான மு. அப்துல் சமது ஐயா அவர்களே, இங்கே எனக்கு பிறகு நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற முனைவர் சே. சரவண பெருமாள் அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற மாணவர்களே, மாணவிகளே, அருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆழ் மனதிலிருந்து வரக்கூடிய நன்றியினை காணிக்கையாக்கி இந்த உரையை நான் துவக்குகிறேன். தக்கலை பீர் முகமது அப்பா அவர்களை பற்றிய ஒரு சில சிறு குறிப்புகளை பார்த்துவிட்டு நாம் பாடலுக்கு உள்ளே செல்லலாம். பொதுவாக பீரப்பா பிறந்தது தென்காசியிலே. அங்கே அப்பா அவர்கள் கணிகபுரத்திலே, அந்த நேரத்தில் அந்த ஊருக்கு பேர் கணிகபுரம், இப்போது அதை நடுப்பேட்டை என்று சொல்கிறார்கள். அந்த இடத்திலே அப்பா அவர்கள் பிறந்தார்கள் தென்காசியிலே. நடுப்பேட்டையிலே அப்பா பிறந்து வாழ்ந்த இடத்தை இப்பொழுது மகளிர் அரபி பாடசாலை ஒன்று இயங்கி வருகிறது. அவர்கள் பயன்படுத்திய கிணற்றில் இப்போது அந்த கிணறு இருக்கிறது நினைவாக நடுப்பேட்டையிலே. எனவே அப்பா அவர்கள் அங்கேதான் வாழ்ந்தார்கள். அவருடைய பெற்றோர்கள் எல்லாம் அங்கே இருந்தார்கள். அவர்களுடைய தந்தையார் பெயர் சிறுமலுக்கர், அவருடைய தாயார் பெயர் ஆமினாள் அம்மாள். சரிங்களா? அப்போ அந்த சிறுமலுக்கருங்கிறவர் வந்து மிகப்பெரிய ஒரு வியாபாரியாகவும் பெரிய பண்டிதராகவும் இருந்திருக்கிறார். அந்த நேரத்தில் பாரசீக மொழியை கற்றுக் கொடுப்பவராகவும் அரபி மொழியை கற்றுக் கொடுப்பவராகவும் இதர கல்விகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பண்டிதருமாக அந்த சிறுமலுக்கர் என்பவர் இருந்திருக்கிறார்கள். அந்த காலத்தில் உள்ள சூழலில் ஐயா சொன்னதை போன்று அரபிகளை படிக்க மற்ற மதத்தை சேர்ந்தவர்கள் வருவார்கள், சமஸ்கிருதம் போன்ற கம்பராமாயணம் போன்ற பல கவிதைகளையும் பெரிய காப்பியங்களையும் படிப்ப இஸ்லாமியர்கள் படிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் அந்த 400 ஆண்டுகளுக்கு முன்பு இது. சரியா? அப்படி அவர்கள் பெரிய ஒரு கல்விமானாக இருந்தார்கள். அவர்களுடைய தந்தையார், அவர்களுடைய தொழில் என்னென்றால் பட்டு நெசவு தொழில். பட்டு நெசவு தொழில் அந்த காலத்தில் நெசவு தொழில் அதிகமாக இருந்த காலகட்டம். அப்படி பட்டு நெசவு தொழில் செய்து கொண்டிருந்த அப்பா அவர்கள் அங்கே இருந்த ஒரு விஸ்வநாதர் ஆலயம் பெருசா இருக்கு. தென்காசிக்கு போனா பார்த்திருக்கலாம். விஸ்வநாதர் ஆலயத்துல அந்த குருக்கள் பேரு பிஸ்கட் ராம சாஸ்திரி. அவர்களும் அப்பாவுடைய தந்தையார் சிறுமலுக்கரும் நெருங்கிய நண்பர்கள். ஓய்வு நேரங்களில் இருவரும் சமயம் சார்ந்து ஞானம் சார்ந்து பேசிக்கொண்டே இருப்பார்கள். அவருக்கு ஒரு மகன் உண்டு. அந்த மகனும் பீரப்பாவும் நெருங்கிய தோழர்கள். அவர்கள் எல்லாவற்றிலும் ஒருங்கிணைந்துதான் செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். இந்த குடும்பம் அங்க போகும், அந்த குடும்பம் இங்க வரும், இப்படி இருந்தது. ஒரு காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, சைவர்களே குளிக்கக்கூடிய ஒரு குளத்திலே அப்பாவும் அவர் நண்பரும் தெரியாமல் குளித்து விட்டார்கள். அது பெரிய இஷ்யூ ஆகி போய் பெரிய பிரச்சனை ஆயிட்டு, இந்த பிரச்சனையிலிருந்து அப்பாவின் தந்தை சிறுமலுக்கர் விடுபடுவதற்காக தன்னுடைய நெசவு தொழிலை தென்காசியிலிருந்து தக்கலைக்கு மாற்றுகிறார்கள். தக்கலையில் அப்பொழுது நெசவு தொழில் அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த இடம். அங்கே சென்றவர்கள் தக்கலை பீரப்பாவாகவே மாறி போனார்கள். அவருடைய இளமை பருவம், அவர்கள் நெசவு தொழில் செய்து கொண்டே இருந்தாலும் ஞானத்தின் மீது அவர்களுக்கு இருந்த ஆர்வம் இருக்கிறதே, தனித்துவம், அது ஆழ்ந்த சிந்தனையிலே இருப்பார்கள். ஏன்னா அப்படி இருந்த அப்பா அவர்கள் அங்கிருந்து என்ன செய்கிறார்கள்? அவர்கள் பல தொழிலை சில விட்டு விட்டு காடுகளுக்கு கேரளா காடுகளுக்கு செல்கிறார்கள். ஏன்னா தென்காசி மலைகளிலே சஞ்சாரம் செய்கிறார்கள். அங்கிருந்து தேனி வரை செல்கிறார்கள். அப்போ அந்த தொடர் மலைத்தொடர் எங்க ஊர்ல இருந்து கேரளாவுக்கு ஒரு கணவாய் இருந்ததாக சொல்வார்கள். நெல்லை ஏர்வாடியிலிருந்து சீக்கிரமா கேரளாவுக்கு போயிடலாம், கேரளால இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்துடலாம். அந்த கணவாய் எல்லாம் இப்பொழுது அடைபட்டு போய்விட்டதாக இருக்கிறது. இல்லைன்னா கேரளா ரொம்ப ரொம்ப சமீபம் நமக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து அந்த பக்கம் கேரளா, இந்த பக்கம் நம்ம திருநெல்வேலி, இந்த கன்னியாகுமரி, இந்த மாவட்டங்கள்லாம் வருது இல்ல, மலை அடிவாரத்தில் நாம் இருக்கிறோம். எனவே அப்பா அவர்கள் கூட அந்த மாதிரி சென்றதாக சொல்லுவார்கள். பாவம் நெஞ்சு அங்க கொண்டு கொடுத்துட்டு அங்க உள்ள பொருள்களை வாங்கி இங்க கொண்டு வந்த மாதிரி கொண்டு வருகின்ற செயல்களை எல்லாம் வந்து வியாபாரம் நடந்திருக்கிறது. அத்தகைய அவர்கள் தவத்தில் இருந்த கொச்சியிலே தவத்தில் இருந்திருக்கிறார்கள், மலையிலே. அப்பொழுது அங்க உள்ள மன்னர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அவங்கள பார்க்க போயிருக்காரு. சாதாரண வேஷத்துல போய் அப்பாட்ட போய் நம்ம ஏதாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம் பீரப்பாட்டன்னு சொல்லி மெதுவா போய் சாதாரண ஒரு மனிதனை போன்று எந்த ஒரு மன்னருக்குடைய ஆடம்பர ஆடைகள் இன்றி போயிருக்கிறார். அப்பா முழித்து பார்த்திருக்கிறார்கள். பார்த்து விட்டு சொன்னார்களாம், நாடாளும் மன்னருக்கு காட்டிலே என்ன வேலை?
அவர் அசந்து போயிட்டார். முன்பின் பார்த்தது இல்லை. இல்லை, உங்கள்கிட்ட கண்டு ஆசி வாங்கி நான் நல்ல இது நடக்கணும் அப்படின்னு தான் வந்தேன், சரி நல்லபடியா போய் ஆட்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புனதாக சரித்திரத்தில் இருக்கு. அப்போ அப்பா போன அந்த தக்கலை இது வந்து திருவாங்கூர் மன்னர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அதனுடைய தலைநகரம் பத்மநாபபுரம், அது தக்கலைக்கு அருகிலே இருக்கிறது. இங்கும் அது கூட கோட்டைகள் எல்லாம் இருக்கிறது. அப்பா அங்கு புழங்கிய இடங்கள் எல்லாம் இருக்கிறது. ஏன்னா பீரப்பா வந்து மிகப்பெரிய தமிழ் ஆளுமை, மிகப்பெரிய தமிழ் ஆளுமை. அவர்களுடைய அந்த வார்த்தை அலங்காரம் இருக்கிறதே, அது யாரையும் புண்படுத்தாது. ரொம்ப அருமையா சொல்லுவாங்க விஷயங்களை, ரத்தின சுருக்கமாக அழகாக சொல்லுவார்கள். எனக்கு முன்பு பேசிய ஐயா அவர்கள் மிக அற்புதமான கருத்துக்களை நம் முன் வைத்தார்கள். ஏனென்றால் சதாவதானி சேகுதம்பி பாவலர் அவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் என்னுடைய தாய் வழி, அதாவது என்னுடைய தாயார் காதிர் ஃபாத்திமா அம்மாவோட தந்தை கடல்மடை வித்துவான் முகமது மொஹிதீன் லெப்பை ஏர்வாடி அவர்கள் கோட்டார் தான். அவர்களுக்கு ஏர்வாடிக்கு வந்தால் எங்க தாத்தாவை பார்த்துட்டு தான், அதாவது பாட்டனார், தாய் வழி பாட்டனாரை பார்த்து விட்டு தான் மற்ற இடங்களுக்கு போவார். ரெண்டு பேருக்கும் அவ்வளோ அந்யோன்யம். என்னுடைய பாட்டனார் ரொம்ப தமிழ்ல வித்வான் இல்லையா? அவர்களும் நிறைய வந்து பேசி பழகி இருக்கிறார்கள். ரொம்ப ஒரு தொடர்பு இருந்திருக்கிறது. அவர்கள் பேசும்போது எனக்கு அந்த உணர்வு நிலை போய்கொண்டிருந்தது. எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவார்கள், எங்க வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கிறாங்க அப்படின்ட்டு. எம்ஜிஆர் அவர்களுக்கு கோட்டாரில பெரிய நினைவாலயம் எல்லாம் கட்டினார், நன்றி உணர்வு கட்டினார் தமிழுக்கு இல்லையா? தமிழுக்கு தொண்டு செய்தது. அதனால அவங்க இது போன்ற விஷயங்களை நம்ம கேட்கும் போது நம்மளும் அப்படி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் நமக்கு வரும்போது 100% வராட்டாலும் கொஞ்சமாவது நமக்கு வரும், கொஞ்சமாவது வரும். இந்த மாதிரி செய்திகளை கேட்க கேட்க நமக்கு அந்த ஆர்வம் ஏற்படும். அதனால அவங்க வந்து கடைசியில் அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, அவர் சொன்னார்ல, பாம்பு சுமல் அந்த வண்டியில இருந்து, அதெல்லாம் எங்க ஊர்ல சொல்லுவாங்க அடிக்கடி. இந்த விஷயங்கள் புரளக்கூடிய இடம் ஏர்வாடி. ஏன்னா அப்போ அந்த சுமல் நமக்கே தெரியும். ஒரு நீங்க ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். நம்ம ஆன்மாக்கு ரொம்ப பவர்ஃபுல், மனிதனுடைய ஆன்மா ரொம்ப பவர்ஃபுல். ஆனா நம்ம அதை வேஸ்டா கழிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா படைப்புகளில் முழுமை பெற்ற ஒரு படைப்பு யாருன்னா மனுஷன் தான். மற்ற எல்லா சர்வ படைப்பையும் விட நாம முழுமை பெற்ற ஒரு பூரணம். இன்சானை பார்த்து இறைவன் குரான்ல சொல்றான், ஃபி அக்ஸனி தக்வீம் ஹலக்கல் இன்சான ஃபி அக்ஸனி தக்வீம். இன்சான் முஸ்லீம் சொல்லல, கிறிஸ்டின் சொல்லல, மற்ற மதத்தை எல்லாம் சொல்லல, சீக்கின்னு சொல்லல, மனுஷனை நாம் அழகிய ரூபத்தில் படைத்தோம். பூரணமான ஒரு படைப்பு, இறைவனுடைய படைப்புகளில் ரொம்ப பூரணமானது. ஏன்னா அப்படிப்பட்ட படைப்பை நாம் படைத்திருக்கிறோம் என்றால் சாதாரணமாங்க நம்ம விஷயம். ஆனா நம்மளை பத்தி நமக்கு தெரியல. ஒரு யானை தன்னை பத்தி தன் பலத்தே தெரியாத மாதிரி நம்ம யார் பின்னாலேயே போய்கிட்டு இருக்கோம். ஆனா நமக்குள்ளே அறிய வேண்டும் என்பதைத்தான் பீரப்பா நமக்கு இங்க பாடமாக தருகிறார்கள். அவர்கள் தவம் இருந்த கேரளா இடத்துக்கு பேரு பீர்மேடு. அப்பாவுடைய பேர்ல பீர்மேடுன்னு ஒரு குன்றுக்கு பேரு. அந்த இடம் ஒரு தாலுகாகவே கேரளாவில் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தமிழ் மகன் தான் நம்முடைய தக்கலை பீர் முகமது அப்பா அவர்கள். அவர்கள் 18,000 பாடல்கள் பாடியிருக்கிறார். எத்தனை? 18,000. ஆனா இத்தனை நம்மளால பாதுகாக்க முடியல. தமிழர்கள் செய்த ஏகப்பட்ட சாதனைகள் பாதுகாக்கப்படாம போய்விட்டது.
திருக்குறள் கூட ஒரு ஆங்கிலேயர் இல்லைன்னா நம்ம கையில இல்லை இன்னைக்கு. தெரியுமில்ல உங்களுக்கு? மதுரையை சேர்ந்த ஒரு கலெக்டர், அவர் இந்த நம்ம சென்னையில் இருந்த ஒரு கலெக்டரும் சேர்ந்துதான் அவர் வந்து இந்த தமிழ் திருக்குறள் நம்ம காப்பாத்திருந்திருக்கு. நம்ம ரொம்ப கேர்லெஸ். நம்மள்ட்ட இல்லாத சாதனை இந்த உலகத்தில் யாருக்கும் இல்லை. ஏனென்றால் மனிதன் பிறந்த தொட்டில் வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா லெமூரியா கண்டம், இலங்கையும் இந்தியாவும் தென்முனையும், அதாவது தமிழகம் சேர்ந்திருந்த பகுதி தான் முதல் மனிதன் தோன்றிய தொட்டில். இங்கிருந்து தான் வரலாற்றை, உலக வரலாற்றை ஆரம்பிக்கணும் அப்படின்னா பாத்துக்கங்க. ஆனா நம்ம அதை பத்தி சிந்திக்கிறதே இல்லை. யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்ன நம்ம எல்லாருக்கும் இடம் கொடுத்தோம். ஆனா நமக்கு யாரும் உரிய இடம் தரல. தந்திருக்காங்களா? எங்கேயாவது தந்திருக்காங்களா? நாம புறக்கணிக்கப்படுகிறோம். இருந்தாலும் நமக்கு உயர்ந்த மனம், இருந்தாலும் தமிழர்களுக்கு உயர்ந்த மனம். ஏனென்றால் நாம் ஆதி குடிமக்கள். ஏன்னா இந்த சமுதாயம் இங்க இருக்குல்ல, இங்க இருந்தா மனித கூட்டம் எல்லாம் பரவி இருக்கு. நம்முடைய மொழி தான் இங்கிருந்து எல்லா இடமும் போயிருக்குது. ஏறக்குறைய 46,000 வார்த்தைகள், தமிழ் வார்த்தைகள் உலகம் முழுவதும் புழக்கத்துல இருக்குங்கிறாங்க அறிஞர்கள், மொழி அறிஞர்கள் சொல்கிறார்கள். நம்ம நினைக்கிறோம் நம்ம ஊர்ல மட்டும்தான் இதெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை. வேலூர்னு ஒரு இடத்துல இருக்கு, இங்கிலாந்துல இருக்கான் வேலூர்னு ஒரு ஊரு. ஏன்னா ஊரணின்னு ஊர் இருக்கு, ஏரிங்கிற பேர் இருக்கு. இப்படி அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். நம்ம போவாத ஜாவா, சுமித்ரா, கங்கை கொண்டான், கடாரம் வென்றான் எல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம இன்னும் ஆய்வு செய்யல. இதே வேறொரு சமுதாயத்துக்கு இந்த நிலை இருந்தால் அவர்கள் எங்கேயோ போயிருப்பார்கள். நாம் இன்று என்ன